ஓம் சரவணபவ ஓம். நான் உங்கள் ராணு பிரீத். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அழகர் கோயிலை பற்றின விஷயந்தான் பார்க்க போகிறோம். அழகர் கோயிலுக்கு போய் எனக்கு நடந்த விஷயம், போகிறப்ப நடந்த விஷயத்தை பற்றி இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் பழமுதிர்ச்சோலை பற்றி நான் போட்டிருந்தேன். பழமுதிர்ச்சோலையில் முருகனை வந்து சண்டே போயிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோ பார்க்குறோம். ஸோ அழகர் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு அர்ச்சனை பண்ணுற மாதிரி தான் கனவுல வந்ததுங்கிறதுனால அர்ச்சனை பண்ணுறதுக்காக நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்கிட்டு இங்கேருந்தே வாங்கிட்டு போயிட்டேன். எனக்கு அதுக்கு மொதல் நாள் வந்து குரங்குங்களுக்கு நான் வாழைப்பழம் கொடுக்கணும் அப்படின்னு ஆசை. பட் வந்து என் கையில் வந்து அப்போ அமௌண்ட் இல்லை. ஸோ அடுத்த நாள் காலையிலங்கிறதுனால நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்துட்டேன். ஸோ அதை பற்றியே நான் மறந்து போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து காலையில் அர்ச்சனை வாங்க நான் கடைக்கு போனேன். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைக்கு அர்ச்சனை ஜாமான் வாங்க போயிருந்தேன் நான். அப்போ நான் போயிருக்கிறப்ப தான் வந்து அவங்க கேட்டாங்க, எந்த கோயிலுக்கு போகிறீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நான் சொல்லியிருந்தேன், நான் அழகர் கோயிலுக்கு போகிறேன், அர்ச்சனை நான் இங்கேருந்தே வாங்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அழகர் கோயிலுக்கு போகிறீங்களாப்பா, சரி அப்போ இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அர்ச்சனை கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு என்ன திடீர்னு வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நானும் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க வந்து ஒரு கவர் எடுத்து கிட்டத்தட்ட 20லேருந்து 25 வாழைப்பழத்தை அதில் வச்சு அவங்க வந்து என் கையில் கொடுத்து, இதை வந்து குரங்குங்களுக்கு கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம், என்ன நான் மனசில் நினச்சது வந்து இப்போ நடக்குதே, என்னால் செய்ய முடியலை, என்கிட்ட அப்போது வாங்குறதுக்கு போதுமான அமௌண்ட் என்கிட்ட இல்லை, ஆனால் வந்து எப்படியோ இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன். நான் நினச்சேன் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, பட் வந்து என்னால் முடியலை. ஆனால் கடவுள் வந்து நான் நினச்சதை நடத்தி கொடுத்துட்டாரு, எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழகர் கோயிலுக்கு போகிற வரைக்கும் நான் அதை பற்றியே பேசிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் யோசித்தேன், இது நடக்குது அப்படின்னா நம்ம பழமுதிர்ச்சோலைக்கு போகணுன்னு சொல்லிட்டு தான் நான் நேராக வந்து மாலை வாங்கியிருந்தேன். மாலை வாங்கி நம்ம நேராக பழமுதிர்ச்சோலைக்கு போய் நம்ம முருகருக்கு வந்து சாத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் முருகருக்கு அர்ச்சனையும் பண்ணிவிட்டு மாலையும் சாத்திட்டு நல்ல பிளஸ்ஸிங்கோட வீட்டுக்கு வந்தோம். இப்படி நான் கொடுக்கணும்னு நினச்சது என் பொண்ணுக்கு தவிர வேறு யாருக்குமே தெரியாது. ஆனால் கடவுள் வந்து இருக்காருங்கிறதுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு உதாரணம்னே சொல்லலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் அனுபவங்கள் இருந்தால் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக. கடவுளோட அனுகிரகம் யாருக்குமே இல்லாமல் இருக்காது. கடவுளை எப்போவுமே மனசார நினைங்க, எப்போவுமே அவர் கைவிட மாட்டார். இது உண்மையான ஒரு விஷயந்தான். ஸோ என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.